இப்போ சொல்லுங்க பிரதர், உங்க பேரு வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
என் பேர் சங்கர், எனக்கு முப்பத்தி நாலு வயசு.
நீங்க இது கேள்விப்பட்ட விஷயமா இல்ல உங்களுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவமா?
நீங்க ஸ்பிரிட் ஆஃப் the காயின்ன்ற கேமை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இந்த ஓஜா போர்டு மாதிரி காயின்லாம் வச்சுக்கிட்டு பேய்கிட்டலாம் பேசுற மாதிரின்னு சொல்லுவாங்களே.
ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நானு, குரு, அன்பண்ண அந்த கேம் விளையாண்டோம்.
ஏய் சங்கரு, தாச்சும் ஒரு காயினை பாய்க்க வேண்டியதான்டா.
பழைய காயின் தான் பவர் கூட தேடு.
இந்தாப்பா, எந்த காசை எடுத்தாலும் எடுத்த இடத்துல வச்சிருங்க சொல்லிட்டேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்தது. இந்தா சங்கரு, சொன்னதெல்லாம் வரைஞ்சிட்டேன், சரியா இருக்கா பாரு.
ஏபிசிடி கூட ஒழுங்கா எழுத மாட்டியா? அது என்னமோ கிறுக்கி வச்சிருக்க. சரி, ஒண்ணு ரெண்டு மூணு எழுது.
வச்சு இது பாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இது ஓகேயா?
டேய், பழைய காயினா தேடுறா.
என்ன? மூணு. டேய் இது பாரு, ஒன்னு ஒன்பது ஏழு ஒண்ணு. இந்தா, இதோட பழைய காயினுங்கல்ல, இதை வச்சு விளையாடுங்க. இல்ல நான் போட்டு கேம் பார்க்க போயிருவேன்.
சரி, இது ஓகே தான், இது ஓகே தான், வா. சரி.